அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். சுமார் ஒரு 50 வயது உடைய ஒருத்தர் ரொம்பவும் சோர்வாக கவலையாக பள்ளிவாசலுக்குள்ள உட்கார்ந்திருக்கிறார். மஹல்லாக்கார் அப்படின்னா எல்லாத்துக்குமே அவர் யாருன்னு தெரியும். பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர், ஒரு 50 வயசு உள்ளவர், பிள்ளைகள்லாம் இருக்காங்க. கவலையோடு பள்ளிவாசலிலே உட்கார்ந்திருக்கிறார். அந்த பள்ளியினுடைய இமாம், பொதுவாக மக்கள் நலனில் அக்கறை உள்ளவர்கள் இமாம்கள், பார்த்து கேட்குறாரு, என்ன ஜி ரொம்ப கவலையாக இருக்கீங்களே அப்படின்னும் போது அவர் சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறார். ஏற்கனவே இந்த சந்தேகம்லாம் அவருக்கு இருந்துச்சு. இருந்தாலும் இமாமே கேட்டதுனால அப்படியே தெளிந்த நீரோடையாக அருவி கொட்டுவதைப் போல வார்த்தைகள் தடுமாற்றத்துடன் கொட்டுகிறது. அவர் சொன்னார், நான் ஹஜ்ஜு செய்திருக்கிறேன், உமரா செய்திருக்கிறேன், ஜகாத்தையும் கொடுக்கிறேன். என்னுடைய கடந்த காலத்தை நினைத்து பார்க்கும் பொழுது என் தந்தையிடத்தில் தாயிடத்தில் சரியாக நான் நடந்து கொள்ளவில்லை. அவங்கள நான் சரியாக கவனிக்கலை. பல நேரங்களிலே உதாசீனப்படுத்தியிருக்கிறேன். பல நேரங்களிலே அவர்களை அவமரியாதையோடு பேசியிருக்கிறேன். அவர்களுடைய மனதை புண்படுத்தியிருக்கிறேன். இருந்தாலும் பெருந்தன்மையோடு என் தாய் என்னை பார்த்து இவன் இப்படித்தான் இருப்பான் என்று சிரித்து கொண்டே சென்று விடுவாள். என் தந்தை அவரும் அப்படித்தான் எதிர்வினையாற்றாமல் சென்று விடுவார். எனக்கு பயமாக இருக்கிறது, என் இறைவன் என்னை பிடித்து விடுவானோ? பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று இறைவனுடைய கட்டளைக்கு, என்னை வணங்குங்கள் என்ற கட்டளைக்கு பிறகு வரக்கூடிய வார்த்தை அல்லவா? நான் இதில் தவறிழைத்து விட்டேனே, நான் என்ன செய்வது? என்ன ஆப்ஷன், என்ன வழி எனக்கு இருக்கிறது? நிறைய பணம் வைத்திருக்கிறேன், கொண்டு போய் மண்ணறையிலே அவர்கள் புதைத்த இடத்திலே கொட்டிவிட முடியுமா? இல்லை. அப்போது மார்க்க ரீதியாக எனக்கு என்ன வழிகாட்டுதல்? அப்போது பல பேர்களுடைய நிலைமை இப்படி தான் இருக்கும். தெளிவாக கேளுங்க. அந்த இமாம் சொன்னாராம், மார்க்கம் இப்படி சொல்லுகிறது, நடந்ததை நினைத்து கவலைப்படாதே, பெற்றோர்களுக்காக வேண்டி மனமுருகி துவா செய், அவர்களுக்காக வேண்டி தான தர்மங்கள் செய், நல்லறங்களை செய். இறைவன் நாடினால் உன்னை இறைவன் பொருந்தி கொள்வான், உன்னுடைய பெற்றோருடைய பொருத்தத்தையும் உள்ளாக்கி விடுவான் என்று அவர் சொன்னதை, மார்க்கத்தின் வழிகாட்டியாக அவர் சொன்னதை நீங்களும் நானும் நினைவு கூறுவோம், இறை அருளை பெறுவோம்.